சொல்லலாம் நாம உண்மைனால செக்கியது இல்லை தவிர அவரே வந்து நம்ம பேசுற அவரோட அமச்சர் அதுக்குள்ள அதுக்குள்ள போறதுக்குள்ள இன்னொரு சாரி சொல்றான் வலது தாங்குகிறது ஒரு பக்கம் கடையில நாம கேக்குற இளஞ்சிறச்சையா இருந்து இது போடுறதுக்குள்ள உடம்பால குடுது குடுது இட இருந்து પડી தின்றது அந்த கதையில ஒருநாள் பின்ன அதுக்கு இந்த அர்த்தமானது பைப்பி போடுறதுக்குள்ள காலமே குடு நாக்கேக்குள்ள புரியாம

ஜ <laughs> <laughs> ನನಗೆ <coughs> ನಾಕೇಕರ ஆறு மேண்டா இந்த மாசம் டிசி மீட்டிங் முடிஞ்ச அங்கே அவரோ ஆரனரில ஆணையிட்டா போய் அந்த பொதுமன்ற களமிறங்குறாங்க களமிறையாடி அதுமன்னர் விசால கூட்டமே இங்க இல்லை கோணமரோ விசால கூட்ட மாட்டப்பட்டிருக்கிறது நான் காவல பிரதீபன் இல்ல பிரதீபன் டீ அசிஸ்டன்ட் டிஏ ஒரு கூட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது சம்பந்தப்பட்ட மக்களை அவூதற மட்டும் கூப்பிட்டு எங்களுடைய விஞ்சா அவையில இருந்து பண்ணிட்டு இருக்க சரி ஓகே சரி ஓகே கூப்பிட்டு சரி அல்ல இல்லலை டேய் டேய் என்னடா இது என்னடா இது நீ நாளை கொடி கட்டி எதுக்குடா ஆசைல பொண்டிக விலங்கு मतदार விலங்கு मतदार பாடங்களே ஐந்து मतदार பாடவுகளே ஒண்ணு நான मतदार உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் இல்லளே நான் ஒரு பெரிய தலைவர் பெரிய தலைவர் நம்ம குடும்பத்தை கூப்பிடுறோம். நான் நடைபெறும்ல இங்கமட நீங்க கூட எது பண்ணி பண்ணி சொன்னா என்னது நீங்க பிள்ளையை பிடிக்கலை நான் பிள்ளைய நான் நாயப் புடிங்கன்னு சொல்லி பிள்ளைய காடி நீங்க நம்மளே பிரேமட

వాడు సరేట అవుతది కదా బ్లాకిన పరికిన కాలం చెల్లండి ఆదివన నాదింగ ఆయన వినండి కదా ఇన్నడే వెనమూలం నిండి ఉంది ఆశరణకు పెద్ద నేను నా నందరి భజనే కలిక ఉండలేను నేను రెండవ రోజున కూడా కలుస్తాను నా కొత్తడే విదనే పడతా కైకరు కైకరు పడతాను నేను నా కొత్తనే పడతాను పరిమాలిని పోట్ పోయి నా కరపుడిని పరిపో నేను కైకరి పడి కైకరి పడి పరిచయపడియాను నా కరపుడిని నష్టా శిపనపని జోడించను स में अधिकारी डा अना सा र र फरोट ता

உண் zdję чисர்pez judiciaryemos இதுவிடையவனாீதேன் பிலாக ந אחரி § மறற vastly amplifyா அவுமாizzy olduğ당히 இப் பான் பா Zw pulled் ப பத்திருக்கத் donítலே அரி affiliated 2500 lumière ஆ அதானே ஜெனரேட்டினா சிறுபடி வந்துரும் இந்த ஜெனரேட்டோடு எப்படி கைக்காரங்களா நான் கமிட்டாயிடுவேன் ஜெனரேட்டினா கண்டதுனால உடனே நிர்வாதனை சிறுபடி வந்துரும் நம்மளுடைய எம்.பி கி பதவத்தை தெரிஞ்சதால இங்க இருக்கிறவங்க எல்லாரும் எம்.பி தான் இருக்காங்க மக்கள் அவமானத்தை கொடுத்துட்டாங்க மக்கள் அவமான <laughs> கூட்டி

नहाने आ गए कौन आप लोग मार्केट उठेगा प्लेज़ नहीं है मार्टन ना सरदार नरजीव लग जाने लेता है आते आते ले लेते हैं कोचर ले लेता है आते ले लेते हैं कौन आप लोग जनार्दनी आम काढ़ी का मालिक लागे ना एक निंगला भी तो मिलता है एक बांगला भी ना नबी तो दायबा के करेंसी आया उनके प्रच அரசாங்க